தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழை ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே உந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
ஏய் ஏய்
அன்பு காதல் தெய்வம் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தெய்வம் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அணியில் அணியும் அழகினோடு துணி எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே உந்த பட்டு கண்ணங்கள் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாம். கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவு தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவு தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவு சேரும் வரை கண்கள் மட்டோடு, ஊரு உறவு சேரும் வரை கண்கள் மட்டோடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்கள் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
தங்க பதக்கத்தின்
வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்டி, வாழ்க வளமுடன். யார் இது? யாரு புதுசா
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு.
சொன்னாரு? ஆமா, ஒண்ணுதானா?
ஆமாம்மா.
அழகா இருக்கு. உன் பேர் என்ன?
என் பேரு இதும்மா. என் பேரு காற்றாணி. என் பேரு தான் காற்றாணி.
காட்டு ராணியா?
ஆமாம்மா.
எதை காட்டுவ?
அம்மா பாக்குற பார்வை ஒரு கோர்வையா இருக்குது.
சுபாவம் உள்ள
எனக்கும் தான் கூச்சா.
ஏ என்னடி பேர் இது?
ஆம்பளை என்னம்மா?
காட்டு ராணினா காட்டுக்கு ராணியா நீ?
ஆமா, பேரு பிரித்திகா.
ஆ,
சுருக்கி பிரித்திகா பிரித்திகா கூப்பிடுறாங்க. பிரீத்தி பிரீத்தின்னு தானே கூப்பிடுறாங்க.
நல்லா இருக்குல்ல.
என் பேரு காற்றாணி.
ம்,
சுருக்கி என்னையும் சங்கத்துல ஊரை அப்படித்தான் கூப்பிடுவாங்க.
எப்படி
காட்டு காட்டுன்னு சொல்லுவா. அப்பப்பா காட்டு.
பொம்பளை நீ? பாவம் சின்ன பிள்ளை பயந்து போயிருமா இல்லையா?
ஒரு இதுல தான் ஆர்வத்துல தூக்கிட்டேன்டி.
பிச்சை போடுவேன். இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க, என்னடி ஒரு கூச்சமே இல்ல, பொம்பளை வரைய நடந்துக்கிற?
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேம்மா.
ஆ, நீ பொம்பளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காடி அவ.
ஐயோ, இங்க சந்தேகப்படாதீங்க. பூரா அப்படியே ஒரிஜினல். இங்க பாருங்க, பூராமே ஒரிஜினல்.
போடி முண்டை லூசு முண்டை போடி வாங்கிட்டு.
ஆமா, சொன்னா நம்பவே மாட்டேங்க. அம்புட்டு ஒரிஜினல் இருக்குது.
பிச்சை போடுவேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடி.
ஆ, ஏய்
சந்தேகப்படிங்க. இருடி, அம்மா கிட்ட காமிக்கிறேன், பாருங்கம்மா. இருடி,
ஏய்
இங்க பாருங்க, பூராமே ஒரிஜினல். ஐயோ, ஏய், அது விளையாட்டு சாமானா எதுக்குலையா கையை விட்டுக்கிட்டு கிடக்குற?
இப்படியே நீ மேல திறந்து நான் பொம்பளை போற கீழே திறந்து கட்டு.
கீழே எங்கடி அம்மா?
இது மேல செஞ்ச மாதிரி கீழே செய்.
அங்கடி
வருவாங்க.
அம்மா சந்தேகப்பட்டாங்கன்னா நான் அப்பப்ப காட்டிடுவேன்.
பிச்சை போடுவேன், அடி வாங்க போற. அதனால அப்பா வந்து நம்மள காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாமா, ஆமா, சரிம்மா சரிம்மா.
கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும், விளையாட்டுத்தனமா இருக்க கூடாது. பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடடடடடடடடட மாமர கிளியே
வா.
இங்க பாரு, குயில்கள் கூவதும் மயில்கள் ஆடுவதும். இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நல்லா கிண்ணுன்னு இருக்கு. இங்க பாருங்களேன்.
ஏய் அடி வாங்க போற பைத்தியக்காரி.
சரி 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 சரி
உனக்கு எப்படி இருக்கு? எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எங்க காசை காணு இருக்கிறதா இருக்கா? எங்கள் ஐத்தான் பொன்னம்பலம் I love you.
மொந்த மலமா
எங்கள் ஐத்தான் பொன்னம்பலம் I love you. எங்கள் ஐத்தான் பொன்னம்பலம் மாமா அவர்கள் எனக்காக 51 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பு கொடுத்த அத்தான் அவர்களுக்கு எனது குத்தான வாழ்த்துக்கள். இதுதான் எங்களுக்கு ஏடிஎம் போட்டாச்சு.
அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எங்க மாமா பொன்னம்பலம் மாமாவுக்கு மனமார்ந்த நன்றி.
வாய் வாய் வாய்.
மொத்தம் பழத்துக்கா?
ஏய்
என்னம்மா
பைத்தியக்காரி, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல்
யாரோ
என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. தத்தை போல தாவும் மாவை பாதம் தூகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் என்று, வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று, இந்த கோலம் நாளும் காண நாடும் நீ வந்து, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ,
கையில் ஆடு மாங்கனி கையில் ஆடுமோ,
நானே தரும் நாளும் வரும் இந்த அவசரமோ,
பொன்னின் நிறம் இல்லை மனம் வள்ளல் குழல் யாரோ,
என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. மெல்ல பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பெண்மை, முள்ளில் ஆடும் தாளம் போல தோகை உண்டு, இந்த கோல நாளும் காண நாளும் நீ வந்து, அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ,
அந்த நேரம் நீரிலே சொர்க்கம் தோன்றுமோ,
காணாததும் கேளாததும் காதலில் விலகிடுமோ, பொன்னின் நிறம்
பிள்ளை மனம் வள்ளல் குழல் யாரோ,
என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ, பச்சை கிளி முத்துச்சர முல்லை கொடியாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ, லல்லல்லா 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 லல்லா.
அம்மா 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 அம்மா, நீங்க நந்தவனத்துக்கு நீங்க வந்தாதாம்மா கலகல கலகலன்னு இருக்கு.
ஏய் நீ வந்தாதாண்டி கலகலன்னு இருக்கு.
நிஜமாவா?
இருக்கட்டும். ஆமா, நான் ஒரு கனவு கண்டேன்டி.
நான் ஒரு கனவா?
நான் ஒரு கனவு கண்டேன்டி.
ஒரு கனவா?
ஆமா.
அம்மா அம்மா, இந்த ஒரு கனவுல யாருமா வந்தது?
யார் வந்தா தெரியுமா?
அதை பிச்சிடாதீங்க, நாளைக்கு போற ஊருக்கு வேணும்.
ஏய் அவரு கையில வேல் புடிச்சிட்டு வந்தாருடி.
என்னம்மா வேலை ஒண்ணுமே புரியலையே.
வேல் புடிச்சிட்டு வந்தாரா? அப்புறம் பட்டை போட்டிருந்தாரு, கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருந்தாரு,
கழுத்துல கொட்டை பட்டை,
ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரா? அப்புறம் அவரோட காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சு.
ஏம்மா காலுக்கு கீழே இருந்துச்சா ரெண்டு காலுக்கு இடையில இருந்துச்சா?
ஏய் எடுத்து மைக் எடுத்து மண்டையை உடைச்சு விடுவேன்.
ஒரு சந்தேகத்தை கேட்கறேன்.
ஏய் இல்லடி, காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சா, அதுக்கப்புறம் சேவல் இருந்துச்சு, மயில் இருந்துச்சு.
சரி சரி,
அவர் யாரா இருப்பாருடி?
சர்க்கஸ் கம்பெனி ஓனர் தானே, நம்மளுக்கு அந்த தொழில் தாம்மா நல்லா இருக்கும். ஆமா, நிஜமாவே.
அடி வாங்க போற நீ ஏண்டி இப்படி?
வாங்க.
NNK இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் சகோதரி மதுரை மீனாட்சி அவர்களுக்கு NNK நவனி குழு பிரதர்ஸ், NNK நவனி குழு தலைவர் அவர் பாஸ்கர் அவர்கள் சார்பாக வள்ளி அவர்களுக்கு ரூபாய் 101 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி. அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். நன்றி நன்றி. ஏய் அவர் யார் தெரியுமா?
யாருமா அவரு?
அவர் நம்ம குலக்கடவுள் முருகர்.
அதை பிச்சிடாதீங்க பக்கியல, அதை போட்டுக்கிட்டு போயிட்டு.
நம்ம குலக்கடவுள் முருகர்.
ஓஹோ, என்ன
அவரை நான் காதலிக்கிறேன். அவரை நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிம்மா சொல்லுங்க பார்க்கலாம். ம்,
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காட்டுக்கார மேடலா சொல்லாம, உமகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா மேக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்த தந்தானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி விட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி விட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. அவன் போட்டு சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு.
முத்தான இளவ முகத்தை தொட்டு பார்க்க போத வந்துச்சு. கையும் காலும் தாரங்க அணைச்சு வானம் தாண்டிட்டான் போக குடிச்சு. கையும் காலும் தாரங்க அணைச்சு வானம் தாண்டிட்டான் போக குடிச்சு. அரடா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே. அரணொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாம தான் சொல்லி புட்டான் சொல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம. அவன் காலழக பார்த்து பார்த்துதான் கட்டி வச்சாங்க. அவன் தோழழக பார்த்த பின்னால மனுஷன் நாட்டு மலை சின்னதுனாங்க. ஐயோ பயமுள்ள செக்க சவப்புண்டா கண்ணு முடியுண்டா உடம்பே கருப்புண்டா. ஐயோ பயமுள்ள செக்க சவப்புண்டா கண்ணு முடியுண்டா உடம்பே கருப்புண்டா. அழக கோலாட்டம் அவன் அடையும் இருக்குண்டா. ஆயுள் முழுக்கேடா அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டான் சொல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம. என் காட்டுக்கார மேடெல்லாம் சொல்லாம அட குத்த வச்ச உமகரம் சொல்லாம. சும்மா சும்மா கண்ணாடிய மாத்த வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் கொண்டு வந்தானே. என் பம்பரமா என்ன ஆக்கி விட்டானே, அவ பார்வையாட்ட கட்டி வச்சு சுத்த விட்டானே. என் பம்பரமா என்ன ஆக்கி விட்டானே, அவ பார்வையாட்ட கட்டி வச்சு சுத்த விட்டானே.
அம்மா இருங்கம்மா.
அதனாலயே
அம்மா நல்லா பாடுறீங்க. இது வரைக்கும் கை
காவல் பாப்பாவா? ஆளோலும் ஆளோ.
என்ன ஆளோலாம் இல்லை, என்ன ஆளோலம் நோலோலம்னு நான் கேட்கிறேன்.
என்னடி
உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு அனுப்புனாரு?
கண்ணும் கருத்துமா காவல் பார்க்கணும். ஆடி பாடி காவல்.
நீங்க ஆளோலம்னு சொன்னோம்னா கம்முக்கு டப்பா அடிச்சிருவாங்களோ இல்ல தெரியாம கேட்கிறேன்.
என்னடி ஆச்சு?
என்ன சொல்லி காவலுக்கு அனுப்புனாரு?
ஆடி பாடி ஆடி பாடி பாடணும்லடி.
ஆடி பாடி தானே பாடுனீங்க. சொல்றத கேளுங்க பைக்கலாம்.
சொல்லுடி.
இது வரைக்கும் பாடுனீல ஆடுனீல 4 ஆட்டமாவது.
எனக்கு ஆட தெரியாது.
ஒழுங்கா ஆடுனா ஆடுங்க, இல்லைன்னா பூராத்தையும் கலட்டி போட்டுட்டு அம்மனை கட்டியா நின்று
ஏய் பாவண்டி, எனக்கு ஆட தெரியாதுடி பைத்தியக்காரி.
சொல்றேன் போட்டுக்கிட்டு அப்புறம் ஆடுங்க. அம்மா அம்மா அம்மா
எனக்கு பாட மட்டும் தான் தெரியும். நாரதர் வருவாரு.
அம்மா, நாங்க யார் வேணாலும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா ஆடணும்னு சொல்ற ஊரா கையை துங்க பார்ப்பான். அப்புறம் என்ன ஓட்டு நிறைய தானே இருக்கு. சரி, அம்மா ஆட வேணாம்னு சொல்ற ஊரா காலை தூக்குங்க பாப்பான். ஏன் காலை தூக்கும் போதே வாயில அடிப்பியாயா? அம்மா அம்மா அம்மா
நீ சொல்லி கொடுக்குறியா? எனக்கு ஆட தெரியாது.
ஆமா சரி சரி.
அப்புறம் நான் ஒழுங்கா ஆடினா கை தூக்கணவங்களாம் களத்துக்கு அடிக்க கூடாது.
இல்ல இல்ல அதெல்லாம் அடிக்க மாட்டாம்மா.
சொல்லி கொடுக்குறியா?
கண்டிப்பா.
கூடலூரு குண்டு மல்லி வாட குடிக்க வந்த வள்ளி, வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி. ஏ ஏ ஏ ஏ கூடலூரு குண்டு மல்லி வாட குடிக்க வந்த வள்ளி, அடி வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி. ஏ ஏ ஏ ஏ ஓஹோ ஆஹா அப்படியே பலே எம்மா ஏ எம்மா திருச்சி சேலம் அடே திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போறோம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ எம்மா அடே லப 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 லப. ஏ ஹே ஏ எம்மா ஏ ஆட்டோ எம்மா அம்மா எம்மா பலே பலே போதும் ஓகே.
நன்றி நன்றி நன்றி
ஜோரா கைத்தட்டி பேசுங்க.
நன்றி நன்றி. கைதட்டி உள்ளவங்களுக்கு நன்றி. அதனால காமெடி பாப்போமா?
காலையில நிறைய ஆடிக்கிறேன்.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
ஆளோ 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 போக்கிட்டு அடையாளோ
அண்ணங்கள தரங்கள பெருந்தொள்ளையா, ஐயோ இவன் விட்டு போக மனமில்லையா. அண்ணங்கள தரங்கள பெருந்தொள்ளையா, ஐயோ இவன் விட்டு போக மனமில்லையா. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
சொத்து வேலை எங்க ஆசையோ
ஆறு வாரம் போடுவது உங்க பாசையா.
அதனால ஏன் ஆடு ஆடி ஆட்டி அழைச்சவளை வீட்டை கெடுத்தவளை இருக்கட்டும்.
எனக்கெல்லாம் இருக்கிற இருப்புக்கு அப்படி இருக்கு.
அதனால அண்ணன் முதல் காவல்ல இருப்பாரு, நீ இரண்டாவது காவல்ல இருங்க, நான் பரன் மேல இருந்து மூன்றாவது காவல் பார்ப்பேன்.
சரி, சரிம்மா.
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட கூட்டிட்டு வரணும்.
வந்தால் சரிம்மா,
தேவையில்லாதவங்க யாரும் வந்தா அடிச்சு அப்படியே பத்தி விட்டுறணும்.
நானே பார்த்துக்கிறேன்.
சரியா?
சரிம்மா, போலாமே.
போய் காவல் பார்ப்போமா? சோ.
மாமா போயிட்டு வரவா?
எப்படி வருவ?
சும்மா இருந்தா வீட்டுக்கு வாங்க. போயிட்டு வரவா? போயிட்டு வரவா?